போராட்ட களம் இன்னும் சிறிது நேரத்தில் துவங்க உள்ளது. அது சமயம் ஆங்காங்கே நிற்கக்கூடிய ஜமாத்தார்கள், இளைஞர்கள் களத்துக்கு வாங்க, அங்கங்க நிக்காதீங்க. தாய்மார்களுக்கெல்லாம் பின்னாடி இட வசதி பண்ணியிருக்க, அப்படியே பின்னாடி போயிடலாம். ஜமாத்தார்கள் வேகமா வாங்க, ஸ்பீடா வாங்க, அங்கங்க நிக்காதீங்க. இன்னும் சிறிது நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டமானது துவங்க உள்ளது. ஸ்பீடா வாங்க, அங்கங்க நிக்காதீங்க. அப்துல்லா அவர்கள் லைனை சரி பண்ணுங்க. வாகனத்துக்கு இடையூறு இல்லாம லைன் அமைச்சு வைங்க. செய்யற பெண்களுக்கான பாதுகாப்பை பின்னாடி புறமாக செய்யுங்க. ஐந்து ஐந்து நபர்களாக நிற்க வேண்டும். அப்பதான் லைன் பெருசா இருக்கும். நமது போராட்ட களம் பெரிதாக அறியும். இந்த போராட்டத்திற்கு சிறப்பான முறையில் பாதுகாப்பை வழங்கிக் கொண்டிருக்கும்.